கரும்பாயிரம் கொண்ட விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேகத்தில் பாடுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு ரொம்ப கடவுளுக்கும் குருநாத்தாளுக்கும் எங்களோட கிருத்தஞ்ஞையை தெரிவிச்சுண்டு, போன கும்பாபிஷேகத்தில் இப்போ வீணை வாசிச்சாங்க இல்லையா திருமதி மாலதி கிருஷ்ணமணி அவர்கள், அவர்கள் வந்து நம்ம கரும்பாயிரம் சுவாமி மேலே வந்து ஒரு விநாயகர் பாட்டு, கரும்பாயிரம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் கரும்பாயிரம் கொண்ட விநாயகரோட ஹிஸ்ட்ரி. அவர் வந்து அந்த கரும்புக்காக ஆசைப்பட்டு தடியடி வாங்கி ஸோ வந்து அதை வச்சுட்டு அவள் வந்து அந்த ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு பாட்டு எழுதினாங்க போன பதினாலு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்றில். அந்த பாட்டை மையமாக கொண்டு இந்த இந்த கச்சேரியை தொடங்குறோம். பாலும் தெளிதேனும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் இவை நான்கும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா, சங்கத்தமிழ் மூன்றும் தா.
சங்கத்தமிழ் மூன்றும் தா சங்கத்தமிழ் மூன்றும் தா சங்கத்தமிழ் மூன்றும் தா நம்பிக்கையுடனே நலம் பெற வேண்டி நாளும் தொழுதேன் கணநாதா. நம்பிக்கையுடனே நலம் பெற வேண்டி நாளும் தொழுதேன் கணநாதா. தும்பிக்கையான் பாதம் தொழுபவர்க்கே துன்பம் நீக்குவாய் கணநாதா. தும்பிக்கையான் பாதம் தொழுபவர்க்கே துன்பம் நீக்குவாய் கணநாதா. கரும்பாயிரம் கொண்ட விநாயகனே, கரும்பாயிரம் கொண்ட விநாயகனே, விரும்பி வருவோர்க்கு வேண்டும் வரம் தருபவனே. கரும்பாயிரம் கொண்ட விநாயகனே விநாயகனே விநாயகனே. ஏ ஏ ஏ ஏ.